தூங்குடா, டேய் தூங்குடா. யாரா என்ன தள்ளி விட்ட?
தவறு செய்வது மனித இயல்பு, மன்னிச்சிருங்க பாஸ்.
எத்தனை தடவை உன்னை மன்னிக்கிறது? பொறுத்து பொறுத்து பாக்குறேன். பொங்கி எழுந்த ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
என்ன செய்வீங்க?
இதுக்கு என்ன முறைக்கிற?
கூல் ட்ரிங்க்ஸா?
இல்ல, குழு குழு இருந்துச்சு.
நாங்க தானே இங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், எங்களுக்கு கூட கூடாதா? எங்களுக்கு வாய் இல்லையா?
எல்லாருக்கும் தான் வாய் இருக்கு, ஆனா மூளை இருக்கணுமே.
அப்பா எனக்கு மூளை இல்லைன்னு சொல்றீங்களா?
அதுக்காகத்தான் ஒரு போட்டி வைக்க போறேன்.
என்ன போட்டி?
இந்த கூல் ட்ரிங்க்ஸ நீ குடின்னு சொல்லணும், நான் நிறுத்துன்னு சொல்லுவேன்.
ம் ம்
நல்லா கேட்டுக்க, எக்காரணத்தை முன்னிட்டும் நீ நிறுத்துன்னு சொல்லக்கூடாது, நான் குடின்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம் சபாஷ், சரியான போட்டி.
ஆமா, பெரிய பி எஸ் வீரப்பா நினப்பு. அப்படியே அடிச்சேன்னா போட்டி ஆரம்பிக்கலாமா?
ம் நீங்க தான் பாஸ், நீங்க முதல்ல
யார் முதல்ல குடிக்கிறது? எங்க சொல்லு.
குடி, கொஞ்சமா குடி.
நிறுத்து
குடி
நிறுத்து.
குடி, நிறுத்து.
போட்டியின் விதிகளை மீறாதே, நிறுத்து என்று நான் தான் சொல்ல வேண்டும்.
ம்
நிறுத்து
குடி.
நிறுத்து. சொல்லு.
குடி.
நீ குடிச்சாலும் சரி, இந்த பாட்டுல கடிச்சாலும் சரி.
ம்.